கடவுள் எதிரே வந்தது போல அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே. குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல என்ன அழகாலே என்ன நினைத்து இதுதான் காதல் என்றாளே. ஓ ஓ ஓ ஓ ஓ. அதாச்சு, நான் வாழ்க்கையை வந்து இசையோடு தான் கொண்டாடுவேன். அதனால ஒரு கொண்டாட்டத்துல இசை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி வேற என்ன இருக்க முடியும்? ஸோ எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா என்னுடைய ஜேர்னியில், என்னுடைய இந்த மியூசிக்கல் ஜேர்னியில் சச்சின்ங்கிற ஒரு படம், அப்புறம் சச்சின்ங்கிற இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது. ஸோ நான் உலகத்தில் எங்கே போனாலும் உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் யார் என்னை மீட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சொல்றது வந்து, சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க, வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க. அப்படியே லைன்ல ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் இருக்க எல்லா பாட்டும் சொல்லிடுவாங்க. குண்டுமாங்க அது இதுன்னு சொல்லி வா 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 தலைவா வரைக்கும் எல்லா பாட்டும் லைன்ல சொல்லிடுவாங்க. So Sachin is an album that can not be avoided in my entire musical journey. And also இது இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் வந்து எந்த கான்செர்ட் நடந்தாலும், அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், என்னோட லைவ் கான்சர்ட்ஸாக இருக்கட்டும், சும்மா ஏதாவது கெஸ்ட்டாக போன அப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி நம்ம கண்மூடி திறக்கும் போதோ இல்லை வாடி வாடியோ பாடாமல் ஸ்டேஜை வந்து இறங்கி விட்டதே இல்லை. அந்த அளவுக்கு வந்து it's become part of my journey. So அதுக்கு வந்து மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் தானு சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தானு சார் என்னோட பிகினிங் ஆஃப் my கரியர்லேருந்தே வந்து தானு சார் கூட, இன்ஃபேக்ட் அவர் கூட நான் ஒர்க் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சங்கர் தாதா எம்பிபிஎஸ்லாம் நான் பிகினிங் ஆஃப் my கரியரில் நான் பண்ண அப்போவே ஃபோன் பண்ணி, தம்பி எங்கே பார்த்தாலும் உன் பேர் தான் சொல்கிறாங்க, அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்குது. நம்ம கூடிய சீக்கிரம் ஒர்க் பண்ணோம். அந்த கரெக்டாக நான் நான் எப்பவுமே சென்னை அன்றைக்கி மட்டும் தான் ஏதோ ஒரு வேலையை ஹைதராபாத் போயிருந்தேன். அன்றைக்கி தான் தானு சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு, எப்போ வரமா ஊருக்கு, நான் வர வந்த உடனே நம்ம மீட் பண்ணணுன்னாரு. அப்படியே வந்த உடனே மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் சச்சின் படம் நம்ம பண்ணணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சார் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து மியூசிக்கல் பிளாக் பஸ்டர்ஸ். எல்லாத்தையும் விட என்னன்னா, எல்லாம் இன்னைக்கு பாருங்களேன், தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா என்ன இருக்குன்னா, இவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்க சொன்னார்ல, இது என்னமோ நேற்று நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது என்னன்னா, அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ. ரொம்ப நன்றி சார், அதுக்கு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். அப்போ எந்த மரியாதையோட எந்த அன்போட, மரியாதைங்கிற விட ஒரு அன்போட பேசுவார். எந்த அன்போட பேசினாரோ அதே அன்பு தான் இவ்வளோ வருஷமா கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அது எனக்கா இருக்கட்டும், ஜான் சார்க்கா இருக்கட்டும், ஷோபி சார்க்கா இருக்கட்டும். இன்ஃபேக்ட் அவர் கூட ஒரு வாட்டி ஒர்க் பண்ணிட்டோம்னா, சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவரோட காத்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர். இந்த வி கிரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் அண்ட் பல சென்சேஷன்ஸ் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவரை வேண்டிக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றி தானு சார். ஒரு சில கம்மி வேர்ட்ஸ்லாம் உங்களை பற்றி சொல்லி முடிக்கவே முடியாது, நிறைய பேசணும் உங்களை பற்றி பேசினா. ஸோ அவர் சொன்ன மாதிரி அவரோட வீட்டு பிள்ளையாக தான் என்னை பார்ப்பாரு. எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரெக்டாக ஸ்டூடியோக்கு வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போல்லாம் I mean we're all இந்த டிஜிட்டல் ஏரா வேர் வாட்ஸ்அப்லேயே வந்து கல்யாண பத்திரியே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஒரு காலத்தில் அவரே ஃபோன் அடிப்பார். இந்த மேனேஜர் ஃபோன் பண்ணது ஃபர்ஸ்ட்லேருந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் பார்க்குறேன். மேனேஜர் ஃபோன் பண்ணி தானு சார் பேசணும்னு சொல்கிறாரு, இருக்கீங்களா, இதெல்லாம் எது இருக்க டேரெக்டாக என்னம்மா எங்கம்மா இருக்க, ஒரு வீட்டில் ஒரு அப்பா பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கும். அதனால அவர் எங்கே இருக்கேன்னு சொன்னா, எப்போ ஃப்ரீன்னு சொன்னா, இது வரைக்கும் நான் வந்து இல்லை சார் வேலை இருக்குன்னு சொன்னதே இல்லை. ஏன்னா அவரோட அந்த குரல்லேயே அந்த அன்பு இருக்கும். எங்கம்மா இருக்கேன்னு சொல்ல, சார் ஸ்டூடெண்ட் தான் இருக்கேன் அப்படின்னு மீட் பண்ணுவேன், நான் வரட்டுமான்னு, இல்லைம்மா நானே வரேன்னு அவரே வந்துடுவார். இப்படி தான் சில மா சில மாதங்களுக்கு முன்னாடி தானு சார் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஸ்டுடியோ வந்தார். ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லுங்க சார்னா, இந்த மாதிரி சச்சின் ரீலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு.
ஒரு சக்ஸஸ் ஆகி அதுக்கு வந்து ப்ரெஸ் மீட் வைக்கும் போது அதில் ஃபஸ்ட் டைம் நான் எனக்கு இல்லை எல்லாருக்குமே இது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சச்சின் இந்த இதில் வந்து நான் வாடி வாடி சாங்ன்றதான் நான் அப்போ கொரியோகிராஃப் பண்ணியிருந்தேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது. இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கிற வரவேற்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல வந்து அந்த இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அதை பயங்கரமாக கொண்டாடினாங்க. இருபது வருஷம் கழிச்சு இப்போ ஜென்சி இல்லையா, அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்கன்ற போது நம்ம என்ன அனுபவிச்சோமோ அதை அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, அந்த மொமெண்ட் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து பல அந்த படத்தில் ஒர்க் பண்ணது பல ஸ்பெஷல் இருக்கு எனக்கு. எனக்கு பர்சனலி என்னன்னா வந்து அந்த வி கிரியேஷன்ஸில் வந்து தானு சாரோட ப்ரொடக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணது. ஏன்னா அப்போ தான் மாஸ்டர் நான் ஒரு வருஷம் இருக்கும் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். விஜய் சாரோட அதுக்கு முன்னாடி திருப்பாச்சி பண்ணியிருக்கேன், திருப்பாச்சியில். அதுக்கப்புறம் பண்ண ரெண்டாவது படம் இது. அப்புறம் வந்து ஜான் சாரோட ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம தேவிஸ்ரீ பிரசாத் சாரோட மியூசிக்கில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதுக்கு முன்னாடி தெலுங்கு படம் பண்ண வேண்டியதானே மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து அதுவும் பயங்கர பிளாக் பஸ்டர் சாங்கில் வந்து பண்ணதாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரட் வந்து ஜீவா சார், ஜீவா சார் மறைந்த ஜீவா சார் வந்து ஜீவா சார்னா அவரோட பயங்கர ஃபேனு. நான் அசிஸ்டண்டாக இருக்கும் போதே அவரோட ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்கும், அவர் எப்படி மேக்கிங் பண்ணுவார்ன்றது நான் சொல்ல போனால் ஒன்றா அவரோட ஸ்டூடெண்ட் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அவரோட வந்து ஃபஸ்ட் டைம் அவரோட ஃபோட்டோகிராஃபி நான் அவரோட நான் வேலை செய்ய போகிறேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது பயங்கர ஒரு எவர் கிரீன் மூமெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து விஜய் சார் ஆப்வியஸ்லி இன்னைக்கு வந்து அந்த பாட்டு இவ்வளோ சூப்பர் சாங்கு ப்ளஸ் வந்து நம்ம என்னதான் கொரியர் பண்ணாலும் நம்ம வந்து அது வந்து இன்னைக்கு அதை அந்த ரிசப்ஷன் இருக்கு இல்லையா, அதாவது வரவேற்புக்கு காரணம் மிக முக்கிய காரணம் வந்து விஜய் சார் தான். அவர் வந்து அவர் அவர் தேட்டரில் வரும்போது இல்லை நம்ம என்ன பண்ணாலும் அந்த எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அந்த அதை எப்படி கேரி பண்ணிக்கிறதெல்லாம் வந்து விஜய் சார் அது சான்ஸே கிடையாது. அது ரொம்ப சூப்பர். இன்னும் கூட என்ன என்னன்னா இப்போ வருத்தம் அது வந்து என்ன சொல்றது, இனிமே இனிமே அது அது வந்து அதுக்கு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இல்லை. என்ன சொல்றது, நிறைய இனி இனிமேட்டி வந்து அவர் வேற ஒரு பயணத்தை நோக்கி போறாரு. ஸோ அவருக்கு ஆல் the best. நம்ம வந்து அதை மிஸ் பண்றோமே நினைக்கும் போது தான் கொஞ்சம் ஒரு ஃபீல் இருக்குது. பட் அவர் அவரு போட நல்ல பயணம் வந்து வெற்றி அடைய வந்து சாருக்கு வாழ்த்துக்கள்.
வரல எனக்கு. டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சான்றது எனக்கு இந்த போஸ்டர் பார்த்தாலும் அந்த அந்த ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ தேவியை பார்க்கும்போது சரி, ஷோபியை பார்க்கும்போது டுவெண்ட்டி இயர்ஸ் உள்ள ஸ்பேன் போயிருக்குன்ற ஞாபகம் வரல. கொஞ்சம் சில மாதத்துக்கு முன்னாடியே ஆக்சுவலி தான் சார் வந்து எங்கேயாவது மீட் பண்ண சொல்லுவார், இது மாதிரி வந்து சச்சின் ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. நான் கூட சரி ஒரு ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் இப்படி பண்ணுவார்னு நினச்சேன் நான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஒரு அஃபிஷியல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அது அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தா சரி ஓகே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாரு. கீழே கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது ரீ ரிலீஸா இல்லை ஃபர்ஸ்ட் ரிலீஸா சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா செகண்ட் ரிலீஸ் பண்ணாரு, தேர்ட் ரிலீஸ் பண்ணாரு. அப்புறம் ரீசெண்டாக அந்த கிப்லி ஆர்ட்னு சொல்லி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பார்த்தா அந்த குண்டுமாங்கா சாங்க்கு வந்து அந்த கிப்லி ஆர்ட்ல வந்து அப்டேட் பண்ணி அது ஒரு வெர்ஷன் இது பண்ணாரு. இது என்ன இது புது படத்துக்கு கொடுக்குற மாதிரி வந்து பயங்கரமாக கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாரு. உண்மையை சொல்றேன் நான், அந்த ட்ரெய்லர் வந்து உங்க எல்லாரோடையும் சேர்ந்து நானும் அப்பதான் பார்த்தேன். அந்த ட்ரெய்லருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த ட்ரெய்லர் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இருபது வருஷமா ஜேடிஓல எத்தனை வாட்டி யூடியூப்ல எத்தனை வாட்டி இந்த படத்தை பார்த்தாலும் இந்த தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்தே தீருன்றத ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணது ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெய்லர். அதுக்கு வந்து தான் சார் பெரிய thanks. நான் அந்த பக்கமே போல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பண்ணி பண்ணாரு. அந்த ட்ரெய்லர் பார்த்த அத்தனை பேருக்கும் இதை கன்ஃபார்ம்டாக தேட்டரில் பார்க்கணும் ஒரு ஊந்துதல் வந்திருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் அனௌன்ஸ் பண்ணார். தேட்டர் அனௌன்ஸ் பண்ணால் சரி ஓகே தமிழ்நாடு இது அப்படி பரவாயில்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக வருது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஹைதராபாடு, கேரளா, பாம்பே, பரவாயில்ல கொஞ்சம் இந்தியா ஃபுல்லாக வருது. அதுக்கப்புறம் மெல்லமாக பார்த்தா யூகே தேட்டர் லிஸ்ட்னு வருது. யூகே தேட்டர் லிஸ்ட், அப்புறம் யூஎஸ்ஏ தேட்டர் லிஸ்ட், அப்புறம் யூஏ தேட்டர் லிஸ்ட்டுன்ட்டுன்னு. அப்புறம் பார்த்தா ஒரு குளோபல் ரிலீஸ்னு பார்த்தா லைட்டாக இது என்ன இது பயங்கரமாக இருக்கே இது அப்படின்ற மாதிரி சொன்னேன் நான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தேட்டருக்குள்ள போகும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்கெப்டிக்கலாக இருந்துச்சு. இது இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஜென்ரேஷன் வேற மாதிரி படங்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இன்டென்ஸ் படங்கள் பார்த்துருக்காங்க, இது எப்படி ரிசீவ் பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டம். அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் அப்படின்னா of course Vijay sir, next வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ். இன்னைக்கு லேட்டஸ்ட் ஷோ வரைக்கும் அவங்க தேட்டரில் கொண்டாடுறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படி கொண்டாடுறாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து தன்னுடைய விளம்பரத்தில் தன்னுடைய எல்லா இதுலேயும் வந்துட்டு ஆடியன்ஸை தேட்டருக்கு கொண்டு வந்ததெல்லாம் வந்து டான்ஸருடைய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கு. அதுக்கப்புறம் தேவிஸ்ரீ டிஎஸ்பியோடைய ஒரு குசும்பு இருக்கு. ஓ நீங்க இவ்வளோலாம் பண்ணி ஆடியன்ஸை தேட்டருக்கு வர வச்சு படம் பார்க்க வைக்க போறீங்க, இப்போ நான் என்ன சும்மாவான்னு சொல்லிட்டு மொத்த தேட்டரையுமே ஒரு கான்சர்ட் ஹால் மாதிரி டோட்டலாக வந்து வைப் பண்ண வச்சு சாங்குனா இப்படி தாண்டா நீங்க ரசிக்கணும், ஒருத்தன் தேட்டரில் வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை பேர் ரசிக்கிற மாதிரி வந்து தேட்டரையே கான்சர்ட் ஹாலில் மாற்றின ஒரு மனுஷன் அப்படின்னா அது டிஎஸ்பி. அது நான் சொல்றது வந்துட்டு வெறும் ஒரு குத்துப்பாட்டுக்கோ ஒரு பெப்பி நம்பருக்கு கிடையாதுங்க. நீங்க தேட்டரில் நிறைய வந்து ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. கண்மூடி திறக்கும் போது சாங்க்கு மொத்த தேட்டரே வந்து ஒரு ப்ரேயர் சாங் மாதிரி வந்து தொடர்ந்து பாடுறதை வந்துட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் ஒரு மெலடி சாங். அதுக்கு வந்து டிஎஸ்பியோடைய ஹேட்ஸ் ஆஃப்.
ரிலீஸ் பண்ணி அதுலயும் ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணியிருக்குன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. And it is possible by the one and only producer of Tamil cinema, Kalaipuli S Thanu sir. அன்போடு பேச அழைக்கிறோம்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சச்சின் படத்தின் இயக்குனர் தம்பி ஜான் மகேந்திரன் அவர்களே, அங்கிங்கெனாதபடி அகிலத்தையே தன் இசையால் ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் தம்பி தேவி பிரசாத் அவர்களே, எனக்கு வந்து யார் படத்தில் வந்து முதல் முதல் வந்து பவுல்ராஜ் மாஸ்டர் தான் வந்து ஆனா மேலே அம்பாரி என்ற பாடலுக்கு நடனம் அமைத்தவர். அம்பாரியிலேயே என்னை உட்கார வச்சு அழகு பார்த்தவர். அப்படிப்பட்டவருடைய திருமகன் தான் ஷோபி பவுல்ராஜ். அவருக்கு வந்து முதல் முதல் என்னுடைய படத்துக்கு சச்சினுக்கு அவர் தான் இந்த பாடலைக்கு நடன இசையமைத்து தந்தார். அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது ஓரிரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தான் நான் ஓரிரு நாள் போயிருப்பேன். அவருடைய உத்வேகமும் உணர்வும் சக கலைஞர்களிடம் கலந்து பேசி அதை பயணித்த விதமும் என்னை ஆட்கொண்டது. இந்த படம் வந்து முதல் முதல் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து எனக்கு இந்த படம் நீங்கள் பண்ணணும் தம்பி வச்சுன்னு சொல்லும் பொழுது நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய தம்பி விஜய் அவர்கள் அவர்கிட்ட வந்து நிறைய கதைகள்லாம் சொல்லும்பொழுது ஒரு தடவை அவருடைய படங்கள்லாம் தொடர்ந்து திருப்பாச்சி, மதுரை இந்த மாதிரி படம் வந்திருக்கும்போது ஒரு சின்ன சேஞ்சுக்காக நான் அவர்கிட்ட கலந்துரையாடும் போது ஜான் மகேந்திரன் ஒரு கதை சொன்னான், தம்பி நான் குஷி மாதிரி இருக்கேன், கலகலன்னு போவோம், கேட்குறீங்களான்னு. ஏன் சார் கேட்குறீங்க, அனுப்புங்க சார் அப்படின்னுச்சு. சரின்னு ஜான் அனுப்பிச்சி வச்சேன். ஒன் ஹவர்லேயே அவர் வந்து அங்கேருந்து எனக்கு ஃபோன் வருது, சார் கலகலகலன்னு போகுது சார், இதை பண்ணலாம் சார் அப்படின்ட்டாரு. இப்படி ஒன்றும் தேவி ஸ்ரீ பிரசாத் பேர் சொன்னதும் தம்பி விஜய் தான், சோபி சொன்னதும் விஜய் தான். இப்படி ஒரு ஆக்கிரமித்த ஒரு ப படம் அது. இது படம் ரிலீஸ் ஆகும்போது நான் இப்போ போஸ்ட் ஒட்டும் போதே இது வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்து வெளியீடுன்னே நான் விளம்பரப்படுத்திட்டேன். ஸோ சொன்ன சொல்ல அது கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த படத்தை அகிலமெங்கும் திரையிடப்பட்டேன். வாங்கின அத்தனை பேரும் பெரிய லெவலில் சம்பாதிச்சு கிட்டத்தட்ட இரநூறு நாள் கடந்து இந்த படம் வெற்றி அடைஞ்சிது. ஆல்பர்ட் that Mariyappan படத்தை நிறுத்தும்போது கூட அண்ணே நிறுத்தத்துக்கு மனசு இல்லை, பட் கமிட் பண்ணிட்டேன், படம் இரநூறாவது நாள் நிறுத்துகிற பாரம் கூட ஆயிரம் ரூபாய் ஷேர்னேன் அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் வந்து மெட்டி படத்துக்குரிய ஒரு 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 அடித்தளம்ன்றது தான் இதை நான் சொல்ல முடியும். அப்படி ப பயணித்த இந்த படம் வந்து ஊட்டியில் தான் நான் நடக்கணும்னு பயணிக்கும் போது ஜீவாமா தான் கேமராமேன். அவர் ஜானுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் வந்து முதல் முதல் வந்து ஷூட்டிங் வந்து இந்த ஊட்டியில் தான் நடக்குது. அதுக்கு முந்தின நாள் தான் வந்து சுனாமி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழ்நிலை சொல்லணும், துயரத்தில் தமிழ்நாடே ஆழ்ந்தது. அப்படிப்பட்ட சூழலில் அன்றைக்கி ஒரு நாள் நிறுத்தி மறுநாள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செய்து அந்த படப்பிடிப்பை ஆரம்பித்து வச்சோம். நாலொரு மணியும் பொழுது வரணும் பிரமாதமாக நடந்தது. இங்கே கம்பகலவில் செட்டு போட்டு அதனுடைய பேட்ச் ஒர்க்லாம் எடுத்தோம். விஜயன் மாஸ்டர் வந்து ரெண்டு ஃபைட் அந்த படத்தில் பண்ணியிருப்பார். அந்த ரெண்டு ஃபைட்டும் வந்து இதுவரையிலும் அதுவும் ஒரு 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 உணர்வையும் ஒரு வெறியும் தூண்டாது, ஒரு அழகான ஒரு கவிதையாக தான் அந்த ரெண்டு சண்டை காட்சிகளும் இருக்கும். தேவி பற்றி சொல்லணும்னா இருபத்தி நாலு மணி நேரம் உழைப்பு உழைப்புன்னு உழைக்கிறவர். அப்படிப்பட்டவர் வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைத்தது வந்து தொடர்ந்து எனக்கு நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. எனக்கு குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக தான் அதை நான் பார்க்குறேன். சமீபத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே, பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சோபியும் தேவிஸ்ரீ பிரசாத்தையா ரெண்டு பேர் நீங்கள் நடிக்கணும்ப்பா, நீ வந்து பாடகனாகவும் அவன் நடன கலைஞராகவும் நடிக்கணும்னு ஆர்வமாக தூண்டி விட்டான். ஆனால் இன்னவரெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் அந்த அதுக்கு வந்து இன்னும் ஒத்துழைப்பு கொடுக்காதே இருக்காங்க. இன்னைக்கு கூட காலையில் பார்க்கும்போது தேவி பையே அச்சு அத்தா மாதிரி இப்போ கூட ஆசையாக இருக்குதியா அப்படின்னு ஒன்று வந்து நடிக்க வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட உணர்வால் அவர் வந்து ஒரு இசையில் வந்து தனக்கு முன்னோடிகளை வந்து தெய்வீகமாக மணி மதிக்கிறவர். அது ஏஆர் ரஹ்மான் இருந்தாலும் சார், இளையராஜா படத்தையே வந்து அவர் அவர் வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போனோம். அப்படி ஒரு இடத்துல அந்த இடத்துல பூஜை பண்ணியிருக்கார். தொழில் பக்தி உள்ளவர், எந்த நேரமும் சதா தொ தொழிலையே புதுமையை உண்டாக்கணுன்றவர். இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே அதிக ரேட்டுக்கு போகக்கூடிய ஆடியோ ரைட்ஸு அவருடைய படம் தான் அது முன்னிலை எடுக்குது. ரிலீஸ் பண்ணுங்கண்ணே எல்லாம் கேட்குறாங்கன்னு ரிலீஸ் எங்கன்னு எல்லாம் ஒரு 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 செய்தி வந்தால் கூட ரிலீஸ் பண்ணணும் பண்ணணும்னு எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க. எனக்கும் வந்து அதை இந்த நேரத்தில் இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இது இது வந்து இதுவரைலாம் இதுவரைலாம் இப்போ சினிமா என்ன ட்ரெண்டில் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போகணும் தான் லிரிக் வீடியோ போட்டது, ட்ரெய்லர் போட்டது, போஸ்டர்ஸ் அமைச்சது. அதுக்குண்டான இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா எக்ஸார்டினரியாக வருது. அன்றைக்கி பண்ண விளம்பரம் செலவு விட இந்த இப்போ பண்ணுற விளம்பர செலவு கம்மியாக இருந்தால் கூட ஆனால் பூதாகரமாக எடுத்து போயிட்டாங்க அத்தனை இளைஞர்களும் இளைஞர்களும். அப்படி இந்த படத்தை வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவு. ரெண்டாவது, நான் வந்து முதல் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு ரோகிணி தேட்டர் உள்ள நுழையிறேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஜனத்தை என் ஜென்மத்தில் பார்க்கல. அப்படி மிதக்குது ஜனங்க. அதை நீந்திக்கின்னு போகிறேன். என் பேர பசங்கள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு போகிறதுக்கு செக்யூரிட்டியை கூப்பிட்டு அவங்களுக்கு அவன் அவன் தான் அவன் அவனை கொஞ்சம் முன்னே அனுப்புங்களா அப்படின்னு இழுத்தும் போகிற அளவுக்கு ஜனத்திரள். அங்கே போகும்போது அந்த கையில் அவங்க கட்டி இந்த ரிஸ்ட்டை கட்டி அந்த லைட்டை காமிச்சு அவங்க ஆடுறதும் பாடுறதும் கொண்டாடுறதும் அந்த ஸ்க்ரீனுக்கு முன்னாடி போய் ஆடுறதும் தேவி ஸ்ரீ பிரசாத்தையும் தம்பி சோபியும் நினச்சி சந்தோஷப்படுறது இல்லாமல் அதில் வந்து விஜயினுடைய பங்களிப்பு இருக்குது. ஒரு ஒரு மேனரிசம் அதை ஃப்ரேம் டு ஃப்ரேம் செதுக்கியிருக்கிறாங்க. சோபியும் சரி, விஜய் தமிழுடைய மேனரிசம் வந்து எக்ஸார்டினரி புது பாணியில் இருக்குது. இது இன்னைக்கு இது அதாவது அந்த படத்துக்கு ஒரு பெரிய மைல்ஸ்டோனாக அந்த அந்த பாடலும் அமைஞ்சது. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. படப்பிடிப்பில் தம்பி விஜய் கொடுத்த ஒத்துழைப்புலாம் ஒரு இடத்துல கேரவன் இருக்குது, அங்கேருந்து வரத்துக்கு லேட் ஆகும்னு என் பையன் சொல்லுவான், பரந்தாமன், அப்பா அவர் வந்து குவாலிஸ் பக்கத்தில் நின்று லுங்கி கட்டின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணார்ப்பா அப்படின்னு. இப்படி தயாரிப்பாளர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் தயாரிப்பாளர்களை ஊக்குவித்து உயர்த்திய தலையாய நடிகரில் தம்பி விஜய் தலையானவர், சிறப்பானவர். அப்படிப்பட்ட அவருக்கு வந்து இந்த இந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய வெற்றி. அதே நேரத்தில் ரோகிணி தேட்டரு ரேவந்த் தம்பிக்கும் சரி, கமலா தேட்டரு சிதம்பரம் செட்டியாருடைய பேரன் விஷ்ணுவுக்கும் சரி, இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லணும். இது இவ்வளோ பெருசாக எடுத்தும் போகிற அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்பும் அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் தேட்டரில் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு ஷோ இன்க்ரீஸ் ஆகிக்கினே போகுது. இன்றைக்கி பார்த்தா கூட செவ்வாய் புதன்கிழமை கூட ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்குது. இது வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ரிலீஸ் வந்து ஒரு ஒரு கூட எது படம் வந்தால் கூட நம்ம தள்ளி பண்ணணுன்றதான் நான் முடிவு பண்ணி எட்டு நாள் தள்ளி ஒன்பதாவது நாள் தான் இந்த படத்தை நான் பண்ணேன். அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க, அது எந்த காரணமும் கிடையாது. ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு படம் வருது, நாலு படம் வருது. இந்த படம் வரும்போது கூட சந்திரமுகி மும்பை எக்ஸ்பிரஸோட தான் வந்தது. ஒரே நேரத்தில் அன்னைக்கு இன்றைக்கி இருக்கிற சினிமா வந்து ஸோ அந்த ஹாலிடேஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து எட்டு நாள் கழித்து தான் வந்தது. ஆக யாரும் அதை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. நம்ம அந்த மாதிரி இடத்துல இல்லை. இந்த சினிமாவை என்னை வளர்த்துருந்து இந்த சினிமா வளரணும்னு நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுன்னு இருக்கிறேன். ஆகவே உங்ககிட்ட கண் மடங்கு சொல்கிறேன், இந்த திரையுலகம் வாழ்வாங்க வாழணும், வையகம் தழைக்க வாழணும், வாழ்வெல்லாம் செழித்து வாழணும்னு என்னுடைய வேதமாகவே நான் எடுத்து நடத்தின்னு இருக்கிறேன். ஆகவே இந்த படத்தில் இந்த இந்த பிஸி ஸ்டடியில் வந்து தேவி பிரசாத் வந்து இங்கே பங்கு கொண்டது வந்து உண்மையிலேயே எனக்கு சந்தோஷம்.